ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நல்லா சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி பரோட்டா தாங்க பண்ண போகிறோம். அதுவும் ஹெல்த்தியாக கோதுமை மாவில் வச்சுட்டு பண்ண போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க கோதுமை மாவு பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் நமக்கு எந்த அளவுக்கு பரோட்டா வேணுமோ அந்தளவுக்கு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். எப்போவும் நம்ம மாவு எப்படி பிசையுமோ சப்பாத்திக்கு அதே மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பரோட்டா செய்ய ஆரம்பிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ மாவு எடுத்துகிட்டு நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நல்லா திரும்பவும் ஒரு டைம் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு திரும்ப எடுத்து நமக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சப்பாத்தி மாதிரி உருட்டுறதுக்கு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு மேலே நல்லா ட்ரை மாவு போட்டுட்டு தேய்ச்சிக்கலாம். மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்தளவுக்கு நமக்கு பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்குங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எப்பயும் நம்ம ப சப்பாத்திக்கு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி நம்ம திரட்டிக்கலாம். சப்பாத்திக்கு நம்ம திரட்டும் போது ஓரளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி தான் திரட்டுவோம். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி பரோட்டா செய்ய போகிறதுனால எந்த அளவுக்கு நல்லா மெலுசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், நம்மளை வந்து எந்த அளவுக்கு நல்லா மெலுசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெலுசாக திரட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா நான் தேய்ச்சிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலுசாக தேய்ச்சிக்கலாம். இப்போது இதுக்கு மேலே ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் இல்லைனா நெய் எது வேணாலும் நம்ம தடவிக்கலாம். நமக்கு என்ன விருப்பமோ அது வந்து மேலே இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி தடவிட்டு திரும்பவும் இன்னொரு பக்கமும் இதே மாதிரி நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். திருப்பி போட்டு இப்படி தடவிக்கலாம்.
ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாங்க, ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் தடவி விட்டுட்டு நம்ம மடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே வின் உள்ளே விட்டு திரும்ப வெளியே இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிக்கும் போது பரோட்டா நல்லா லேயர் லேயராக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற நம்ம நல்லா மெலுசாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம மடக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருட்டிட்டு இன்னொரு பக்கத்தை நல்லா அடியில் வச்சுட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிறதையும் செஞ்சுக்கலாம். இன்னொரு மெத்தடில் பார்த்திங்கன்னா அது செஞ்சு காமிக்கிறேன் நான். மாவு நல்லா உருண்டை பிடிச்சிட்டு நல்லா ட்ரை மாவு போட்டுட்டு நல்லா சப்பாத்தி எப்பயும் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், நான் தேய்ச்சிட்டேன். இப்போ ஒரு கத்தி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மெலிசு மெலிசாக அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி லாஸ்ட் வரலையும் இதே மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு பக்கமாக இருந்து இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுருட்டிக்கிறோம். கொஞ்சம் கூட மடங்காமல் ஒரே மாதிரி இந்த மாதிரி சுருட்டிக்கலாம். நல்லா ஒன்று சேர்த்து இந்த மாதிரி சுருட்டிக்கணும். சுருட்டிட்டு திரும்பவும் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக நம்ம மடக்கிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அடியில் இல்லைன்னா மேலே இந்த மாதிரி லாஸ்ட் இதை இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறது நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு என்ன விருப்பமோ எது ஈஸியாக இருக்கோ நம்ம அது மாதிரி பரோட்டாக்கு இந்த மாதிரி மாவு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒன்று வந்துட்டு லைட்டாக கையில் எண்ணெய் த தடவிட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். கையிலே தட்டிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. கையிலே நம்ம தட்டிக்கலாம், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் நம்ம தட்டி வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும் இப்போ நம்ம பரோட்டா சுட்டு எடுக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா தோசைக்கல்லும் நல்லா சூடாக இருக்குது. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்க பரோட்டா மாவு எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். மேலே இருக்க பக்கமும் லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அதிகமாக எண்ணெயும் வந்துட்டு உங்களுக்கு செலவாகாது, ஈஸியாக செஞ்சு எடுத்துடலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பரோட்டா. இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. வீட்டில் இருக்க பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடை பக்கமே போக மாட்டாங்க, வீட்டிலே சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக சைடில் இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா மேலெல்லாம் வந்து லேயர் லேயராக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. பரோட்டாக்கு வந்துட்டு நம்ம எப்பயுமே சாப்பிட்றதாங்க. குருமா இல்லைன்னா சால்னா வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாகவும் பண்ணிடலாங்க. ஒரு இருபதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். சீக்கிரமாக வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். மாவு ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.